Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருமே நல்லா இருக்கீங்களா? நான் நலமாகவும் இல்லை, நல்லாவும் இல்லை, தனியாக இருக்கேன். ஒரு டென்ஷன் பதட்டமாக இருந்தது. அதான் நம்ம பிள்ளைங்கள பார்த்து பேசிட்டு போகலாம். நான் எங்கே தனியாக இருக்கேன்? என் கூட ஏழாயிரம் குடும்பம் என் கூட இருக்குது. இருந்தாலுமே ஒரு மனசு ஒரு விப்ராளமாக இருக்குது. அதை விட இப்போது நேற்றுலேருந்து ரெண்டு நாளாக ஒரு சம்பவம் நடந்தது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பற்றி எனக்கு ஒரு சின்ன அப்டேட் தாங்க. அது எனக்கு நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரில. இன்றைக்கி நானும் தனியாக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு உயிர் என் கூடயே இருக்குது. இருந்துமே எனக்கு அவங்க கூடயே இருந்தும் நான் உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன். அதை சொல்லுவாங்க, எப்பவும் நம்ம கையில் ஒரு பொருள் இருக்கும் போதே அதை பற்றி வேல்யூ தெரியாது. அது நம்மளை விட்டு போன பிறகு அதையே நினச்சி நினச்சி நம்ம லூஸ் ஆயிரும். அது அது ரெண்டு எந்த பொருளுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. இருந்தாலும் வாங்க பார்க்கலாம். லவ் பேர்ட்ஸ் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இல்லை ரெண்டு பேர் இருந்தால் பார்த்தீங்களா, ஒரு பிள்ளை எப்படியோ இறந்துட்டா. அது ரொம்ப ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். தனியாக இருக்க மாட்டேங்கிறா, ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா. அவள் சத்தம் போடாமல் தான் விடிய விடிய நான் அவ கூட உட்காந்துருக்கேன். என்ன மாதிரி உனக்கும் நிலமை வந்துட்டே, நான் அந்த வீடுன்னு பேர் கூட்டில் நான் தனிமையில் இருக்கேன், நீ இந்த கூட்டுக்குள்ளே தனியாக இருக்கே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு ஒன்று ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒன்று ஒன்று வாங்கி உங்களுக்கு ஜோடியாக விடலாமா, இல்லை அவளை தனியாக வைக்கலாமா? ஏன்னா இது வரைக்கும் இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு ஏழு எட்டு லவ் பேர்ட்ஸ் நாங்கள் வாங்கிட்டோம். சிலது ஒன்று இந்த ஓப்பன் பண்ணி பறந்து போயிடுறா. இது வந்து இப்போ ஒரு வருஷமாக ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒருத்தி கூட உள்ள செத்து போயிட்டா. இவ ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கிறா. வச்ச சாப்பாடு அப்படியே இருக்குது, வச்ச தண்ணி அப்படியே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் என்னமோ உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அவளை உள்ளே போட்டு பூட்டின மாதிரி நான் என்ன தவிப்பில் இருக்கேன்னு அதே தவிப்பில் அவளும் இருக்கா. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை தரேன் தாங்க. ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்து விடலாமா, இல்லை அவளை தனியாக வைக்கட்டுமான்னு தெரியல. அது ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது எனக்கு. நான் தான் தனிமையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா இந்த பிள்ளையோட நிலமும் ஆகிட்டு நான் ஒன்று, இவா ஒன்று, ரெண்டு. இப்போ மூணாவது ஆளை பார்க்கலாம். இப்போ மூணாவது எங்கள் விஸ்கி. இவளுக்கு இந்த வீட்டில் எந்த குறவுமே இல்லை. இருந்தாலும் நான் பத்து மணிக்கு வீட்டை விட்டு போன பிறகு நைட்டில் பத்தரை மணி வரைக்கும் தனியாக இருக்கா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் மூணு பேருமே இப்படி தனிமையில் இருக்கோம். அதனால தான் உங்களை அடிக்கடி அடிக்கடி நாங்கள் தேடி வரோம். என்ன மாதிரி இவளும் பாசத்துக்கு ஏங்கி போய் இருக்கா. இவளுக்கு இவளுக்கு உங்களோட அன்பு பாசம் கண்டிப்பாக வேணும். நிறையா பேர் எனக்கு ரிப்ளை கமெண்ட்லாம் நிறையா தரீங்க, ரொம்ப ஆறுதலாக இருக்குது. கே வாய்ஸ்க்கு இப்போ இந்த லவ் பேர்ட்ஸு இவர் சொல்கிறாரு ஒன்று ஒன்று வாங்கணும்னு. நான் என்ன சொல்கிறேன், வாங்கி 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 இப்படி வீட்டுக்குள்ளே அது ஒன்று பறந்து போயிடுது. பறந்து போனால் கூட போயிட்டு, ஆனால் அது எங்கேயும் உயிரோடு வாழாது. மற்ற காக்கா பறவைங்களாம் அதை கண்டிப்பாக கொத்தி கொன்னுருவாங்க. இது வீட்டில் இறந்தது எனக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு. இதை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை தாங்க. இன்னொரு லவ் பேர்ட்ஸ் வாங்கி அதுக்குள்ளே விடட்டா, இல்லை இவா மட்டும் தனியாக இருக்கட்டுமா? இவர் வாங்கணும்னு சொல்கிறாரு. நான் அது செத்து போது அந்த பயத்தில் வேண்டான்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு நிறைய பேர் ரிப்ளை பண்ணுறீங்க. அதில் ஒருத்தராவது வாங்கலாமா வேண்டாமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தனிமை ரொம்ப மோசமானது ஃப்ரெண்ட்ஸ். நான் கடவுள்கிட்ட கேட்குறது, எத்தனையோ நல்லா நடந்துக்கிட்டே இருக்காங்க, டக்குன்னு இறந்து போயிடுறாங்க. நான் ட்ரெயினில் வர போகிறேன், வண்டியில் அடிபட்டு ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம். ஏன்னா இந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. நம்ம இந்த உலகத்தில் வரும்போது பணம் காசோடு வரலை, ஒரு உறவோடு வரும். அந்த உறவு கடைசி வரைக்கும் நீடிச்சு நிற்கணும். சிலவங்க புரிஞ்சிக்கிறதில்ல, சிலவங்க புரிஞ்சிக்கிறாங்க. நான் மன வருத்தத்தோடு இந்த பா இந்த வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இந்த லவ் பேர்ட்ஸ் பற்றி நீங்கள் ரிப்ளை தாங்க, சரிங்களா? டாட்டா. இன்றைக்கி இந்த யூடியூப்பு இந்த உறவுலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்போவுமே காலியாக இருப்பேன் போல். என்னோடய வருத்தம் சந்தோஷம்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.